வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் வழக்கறிஞர் நல்லதுரை இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்
சார். சமீபத்துல seeman அவர்களுடைய வீட்டுல ஒரு வழக்கு தொடர்பாக சம்மன் ஓட்டப்பட்ட போது அதை கிழிச்சிட்டாங்க அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. சம்மன் கொடுக்கறதுக்கு ஆக்சுவலா என்ன ப்ரொசீஜர்? இந்த மாதிரி சம்மனை ஒட்டலாமா? அது சட்டப்படி சரியான விஷயம் தானா?
இல்ல, இந்த மாதிரி கோர்ட்ல இருந்து வர்ற சம்மன் இல்லாம காவல் நிலையத்துல ஒரு புகார் கொடுக்கப்பட்டு அந்த புகாருங்கிறது விசாரிக்கத்தக்க மனு. அதாவது காவல்துறையில நம்ம கொடுக்குற புகார் வந்து காயங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எடுத்த எடுப்புலயே வந்து வழக்கு பதிவு செஞ்சிடலாம். சில புகார்கள் வந்து விசாரணை செய்து விசாரணையின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யறதுக்கு முகாந்திரம் இருக்கான்னு தெரிஞ்சு முகாந்திரம் உள்ள வழக்குகளை வழக்காக பதிவு செய்யலாம். அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல யார் மேல குற்றம் சொல்லப்படுகிறதோ புகார் சொல்லப்படுகிறதோ அவரை வந்து அழைத்து விசாரணைக்காக சம்மன் கொடுப்பது வழக்கம். அது வந்து ஏற்கனவே இருந்த குற்றவியல் விசாரணை நடைமுறை சட்டம், கிரிமினல் ப்ரொசீஜர் கோடுன்னு இருந்துச்சு ஏற்கனவே. அது இப்போ வந்து பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கிதான்னு மாத்தி இருக்கிறாங்க. சட்டத்தில் அதுக்கான இடம் இருக்கு. சட்டப்படியாக ஒரு நபரை அழைத்து விசாரணை செய்வதற்கு காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கு. ஆனால் அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, முதலில் அந்த சம்மனை கொண்டு போய் நேரடியா அந்த நபரிடம் சர்வ் செய்யணும். ஒருவேளை அந்த நபர் அங்க இல்லை, அந்த சொல்லப்பட்ட முகவரியில இல்லை என்றால் வந்து அதுக்கு அடுத்த இடத்துக்கு வரலாம். அல்லது அந்த நபர் வாங்க மறுக்கிறார் அப்படின்னாலோ அடுத்த இடத்துக்கு நகரலாம். அப்போ அந்த சமனை வந்து அவரு அங்க இல்ல, அந்த கொண்டு போய் கொடுக்கக்கூடிய சமனை அவர் வாங்க மறுக்கிறார் அப்படின்னு சொன்னா, அதுக்கு அடுத்தது உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சம்மன் வந்திருக்குது, இந்த சம்மன் படி நீங்க இந்த தேதியில இந்த இடத்துல ஆஜராகணும் அப்படின்னு செய்தியை மட்டும் அவர்கிட்ட சொல்லிட்டு அதை அவருக்கு பார்வையில் படும் பொழுது அவருக்கு முன்னாடி தூக்கி எறிஞ்சாலே போதும், அது அவருக்கு சர்வ் செய்யப்பட்டதாக சட்டம் ஒப்புக்கொள்ளும். இது ரெண்டும் வாய்ப்பில்லாத பொழுது அவர் தங்கி இருக்கிறதாக சொல்லக்கூடிய புகாரில் சொல்லப்பட்டிருக்கிற முகவரியில பார்வையில் படும்படியான ஒரு இடத்தில் ஒட்டி சார்பு செய்யலாம் என்பது சட்டம் சொல்லுகிற ஒரு செய்தி தான். சம்மனை வந்து வீட்டுல ஒட்டி சர்வ் செய்யறது சட்டப்படி சரியானதுதான்.
அந்த அடிப்படையில வந்து இந்த வழக்குல வளசரவாக்கம் காவல் நிலையத்திலிருந்து போய் ஒட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறது சரிதான். அந்த நடைமுறை என்பது சட்டப்படி சரிதான்.
இப்போ அவங்க சம்மன் ஒட்டிட்டு போன உடனே வந்து இவங்க கிழிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து பிரச்சனையாயிருக்கு. இப்ப இந்த மாதிரி சம்மன் ஒட்டினாங்க அப்படின்னா அதை யாரும் கிழிக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாவது ரூல்ஸ் இருக்கா?
இல்ல, ஒட்டி சர்வ் செய்யப்பட்ட சம்மன் என்பதே நீங்கள் இன்ன காவல் நிலையத்தில் இன்னார் கொடுத்த புகாரின் பேரில் விசாரணைக்கு அழைக்கப்படுகிறீர்கள் என்ற தகவலை யாரை விசாரிக்க வேண்டுமோ அவருக்கு சொல்வதான பொருள் தான் அது. சம்மனுக்கு பேரு, அழைப்புக்கு பேரே அதான். அதனுடைய பர்பஸ் ஆஃப் சம்மனிங்கும் அதுதான். அந்த information should be given to the party, அவ்வளவுதான். ஒன்ஸ் வந்து நீங்க செவுத்துல ஒட்டியிருக்கீங்க, இப்ப எனக்கு வந்து ஒருத்தர் வந்து எனக்கு காவல் நிலையத்திலே ஒரு சம்மன் வருது, நான் வீட்டுல இல்ல, என் வீட்டுல செவுத்துல ஒட்டிட்டு போயிட்டாங்க, நான் வர்றேன், செவுத்துல ஒட்டி இருக்கிறத நான் பார்த்துட்டேன், என்னோட நாலேஜுக்கு அது வந்துருச்சுன்னா நான் அதை வந்து அந்த வழக்கு தீர்ற வரைக்கும் வீட்லயே ஒட்டி வச்சிருக்கணுங்கிறது அவசியம் இல்லை, அதை ரிமூவ் பண்ணிடலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற பாரதிய நியாய சங்கிதா அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னால் இருந்த இந்திய தண்டனை சட்டம், இந்தியன் பீனல் கோட், இன்னைக்கு இருக்கிறதுல 207ல செக்ஷன் 207ல ஒரு உள்நோக்கத்தோடு அந்த செய்தியை வந்து எனக்கு தெரியல அல்லது எனக்கு சொல்லல, அப்படி ஒண்ணும் நடந்ததா இல்ல அப்படிங்கிற உள்நோக்கத்தோடு ஒரு செயலை மறைக்கும் எண்ணத்தோடு அந்த சம்மன் அங்க ஒட்டப்பட்டிருந்த சம்மன் கிழிக்கப்பட்டாலோ அல்லது அது வேற வகையில அழிக்கப்பட்டிருந்தாலோ அது குற்றம்னு சொல்லி இன்னைக்கு சட்டம் சொல்லுது. அதனால அது ஒட்டியே இருக்கணுங்கிறது அவசியமும் இல்லை. யாருக்கு செய்தி தெரியப்படுத்தணுமோ அவருக்கு செய்தி தெரிந்த பின்பு அது அகற்றப்படுவது சட்டப்படி குற்றம் இல்லை. எது குற்றம் என்று சொன்னால் அந்த செய்தியை மறுப்பதற்கு அந்த உள்நோக்கத்தோடு அந்த சம்மன் கிழிக்கப்பட்டிருந்தால் அது குற்றம்னு சொல்லுது. ஆனா இங்க முக்கியமா கவனிக்கப்பட வேண்டியதே, சம்மன் வந்தது, வளசரவாக்கம் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் சம்மனை வந்து ஒட்டுறார், நம்ம காணொலி எல்லாம் பாக்குறோம், தெளிவாக ஒட்டப்படுகிறது. ஒட்டும் பொழுது எந்த ரெசிஸ்டன்ஸும் இல்லை, யாரும் ஒட்டக்கூடாதுன்னு அவரை வந்து தடுக்கல, யாரும் வந்து ஏன் இப்படி ஒட்டுறீங்கன்னு அவர்கிட்ட சண்டைக்கு போகவும் இல்லை. அவர் வர்றார், கம் கொடுங்கன்னு கேட்கிறார், செவுத்துல ஒட்டுறார், ஒட்டுறதை பாக்குறாங்க, பார்த்ததுக்கு அப்புறம் it was removed. அதுல வந்து எந்த தவறும் இல்லை. செய்தி யாருக்கு சொல்லணும்னு நீங்க ஒட்டுனீங்களோ அவங்களுக்கு செய்தி தெரிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் அது ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கு. இதுலயே இன்னும் உள்ள கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னா, இவங்க போய் ஏதோ ஒரு அலுவலகத்திலேயோ இல்ல மற்ற இடத்துலயோ போய் ஒட்டல. இந்த செவுத்துல இவங்க ஒட்டுறதுக்கு முன்பாக வீட்டில் யாராவது நபர்கள் இருக்கிறார்களா, வீட்டில் சம்பந்தப்பட்ட நபர், இப்ப சீமானுக்கு சம்மன் வந்திருக்குது, seeman அவர்கள் வீட்டுல இருக்காரா? இல்லை. வேறு யார் இருக்கா? சீமானுக்கு சேர்ந்தவங்க யாராவது இருக்காங்களா? உறவினர்கள் யாராவது இருக்காங்களா? மனைவி இருக்காங்களா? குழந்தைகள் இருக்காங்களா? தகப்பனார் இருக்காரா? அப்படின்னு விசாரிச்சிருக்கணும். உரிய நபர்கள் இல்லை என்று சொன்னால் வேறு யாராவது அதற்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள், இப்ப காவலர்கள் இருக்காங்க, அவருடைய காவலர்கள் இருக்காங்க, அவர்கிட்ட சர்வ் பண்ணிருக்கலாம். அவரோட மனைவி இருக்காங்க, அவங்க கிட்ட சர்வ் பண்ணிருக்கலாம். இதையெல்லாம் சர்வ் பண்றதை விட்டுட்டு என்ன நோக்கத்திற்காக அது சுவற்றில் ஒட்டப்பட்டதுங்கிறதே முதல்ல காவல்துறை தெளிவுபடுத்தணும். ஆள் இல்லாத வீட்டுல யாருமே இல்லை, அதனால ஆட்கள்கிட்ட சர்வ் பண்ண முடியல, செவுத்துல ஒட்டுனேங்கிறது சட்டம், அதுதான் அனுமதிக்கிறது. ஆனால் வீட்டில் எல்லோரும் இருக்கும் பொழுது நான் அவங்களெல்லாம் யாரையும் தேட மாட்டேன், அவங்கள்ட்ட எல்லாம் கொடுக்க மாட்டேன், நான் செவுத்துல என் இஷ்டத்துக்கு ஒட்டிட்டு வந்துருவேங்கிறது அதுவே சட்டப்படியான தவறான ஒன்று. ரைட், எல்லாம் முடிஞ்சிருச்சு, செவுத்துல ஒட்டியாச்சு, செவுத்துல இருந்து யாரோ ஒருத்தர் கிழிச்சிட்டார். அது காவலர் கிழிச்சாரா, அங்க seeman அவர்களுடைய வீட்டு காவலர் கிழிச்சாரா, வேறு நபர்கள் கிழிச்சாங்களா, யாரோ கிழிச்சிட்டாங்க. கிழிச்சது நான் இப்ப சொன்ன அந்த புதிய BNS சொல்லக்கூடிய பாரதிய நியாய சங்கிதா சட்டத்தின்படி பிரிவு 207 மேல் குற்றம் என்று சொன்னால் அந்த பிரிவு என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி உள்நோக்கத்தோடு ஒட்டப்பட்ட சமனை ரிமூவ் செய்வது, அகற்றுவது என்பது சட்டப்படி குற்றம். அந்த குற்றத்துக்கு என்ன தண்டனை? அதிகபட்சம் 1 மாத கால சிறை தண்டனையோ அல்லது 5000 ரூபாய் வரைக்குமோ அபராதம் விதிக்கலாம்னு சொல்லுது. மேலும் அந்த சட்டத்தின் கூறுகளை படிக்கும் பொழுது it's a non cognizable offence, அது ஒரு பெரிய குற்றம் இல்லை, அது வந்து பெயிலபிள் செக்ஷன். அது பெயிலபிள்னாக்க எடுத்த எடுப்புலயே பெயில விடக்கூடிய ஒரு பிரிவு சட்டம். இங்க பிரச்சனையே இதுதான். இந்த கேள்விக்கு தான் காவல்துறை பதில் சொல்ல வேண்டியிருக்கு. அப்படி 207ல நீங்க வந்து FIR போட்டிருந்தால் கூட கைது செய்யத்தக்க குற்றம் இல்லை. அது கைது வந்து அவசியம் இல்லை. கைது அவசியம் இல்லாத ஒரு குற்றத்தை ஒரு பிரிவில் நீங்கள் வழக்கை பதிவு செய்துவிட்டு எதற்காக கைது செய்யப்படுவீர்கள்? அந்த கேள்விக்கு வந்து நீலாங்கர காவல்துறை ஆய்வாளர் அந்த பிரவீன் ராஜேஷ் வந்து பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. கையில் அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக என்ன வேணா செஞ்சிட முடியாது. அப்போ இப்ப நேத்து தொலைக்காட்சிகள்ல வந்து ஒளிபரப்பப்பட்ட செய்திகளின்படி பாத்தீங்கன்னா, சுவற்றில் ஒட்டிய சமனை கிழித்து விட்டார், seeman வீட்டு காவலர் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு தான் போட்டாங்க. ஆனா நீதிமன்றத்துல கொண்டு போய் அவங்க வழக்கு தாக்கல் செய்ய இவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி FIR தாக்கல் பண்ணும்போது அங்க என்ன சொல்றாங்கன்னா, வளசரவாக்கம் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் வந்து செவுத்துல ஒட்ட போனாரு, அப்ப அவரை ஒட்ட விடாம தடுத்தாங்க, அதனால obstruction prevention from discharging his official duty, அவருடைய அரசு பூர்வமான வேலையை செய்ய விடாம தடுத்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு பேர்ல வழக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்கிறதா சொல்றாங்க, தகவல் சொல்றாங்க. நேற்றைய தினத்துல அந்த அமல்ராஜுக்காக ஆஜரான வழக்கறிஞர்கள் கொடுக்கிற பேட்டியில அப்படிதான் தகவல் சொல்றாங்க. ஆனால் நாம தெளிவா காணொலியில பாக்குறோம், அந்த வளசரவாக்கம் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் வந்து செவுத்துல ஒட்டும் பொழுது எந்தவித ரெசிஸ்டன்ஸும் இல்லை, யாரும் அவரை இந்த வேலையை செய்யக்கூடாதுன்னு தடுக்கல. அப்போ பொய்யா எழுதுறதுன்னு போலீஸ் முடிவு பண்ணிட்டா அதுக்கு காரணம் எல்லாம் தேட முடியாதுங்க. அதுக்கு வந்து நீங்க வந்து ஜஸ்டிபிகேஷனே இல்ல. பொய்யா வழக்கு போடுறது, இன்னைக்கு வந்து இவரை தூக்குறது, அதுக்கு என்ன வேணா வழக்கு போட்டுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டா அப்புறம் அதுல கணக்கு என்ன இருக்கு? அப்படித்தான் நேற்றைய சம்பவம் பொய்யாக புனையப்பட்டிருக்கு.
ஓகே. அதே போல அவர் வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. நீ எக்ஸ் சர்வீஸ் மேனா இருந்தா என்ன, என்னவா இருந்தா என்னன்னு சொல்லி அவர் ஒரு மாதிரி குண்டு கட்டா தூக்கி தான் போலீஸ் வந்து வேன்ல ஏத்துறாங்க. இப்படி வந்து ஒருத்தரை ட்ரீட் பண்றதுக்கு காவலர்களுக்கு சட்டம் அனுமதி கொடுத்திருக்கா? எந்த முகாந்திரமும் இல்லாம இத்தனைக்கும் அந்த போஸ்டரை கூட அந்த காவலாளி கிழிச்ச மாதிரி தெரியல. அதை கிழிச்சதும் வேற ஒருத்தவங்க தான். இவங்க கதவை திறந்து உள்ள போகும்போதே காவலாளி சட்டையை புடிச்சிட்டு போறாங்க. அப்புறம் டக்குன்னு பார்த்து சண்டை நடக்குதுன்னு அந்த மாதிரி நிறைய பார்க்க முடியுது. அப்புறம் குண்டு கட்டா தூக்கி உள்ள போடுறாங்க. அவர் அப்பயும் எக்ஸ் சர்வீஸ் மேன் நானு அப்படின்ற வார்த்தையை அவர் சொல்றாரு. நீ என்னவா இருந்தா என்ன அப்படின்னு சொல்லி உள்ள எடுத்து போடுறாங்க. இப்படி ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனை ட்ரீட் பண்ணலாமா, இல்ல அவங்களுக்குன்னு ஏதாவது சிறப்பு சட்டம் ஏதாவது இருக்கா அந்த மாதிரி?
இல்ல, எக்ஸ் சர்வீஸ்மேன் இல்ல, ஒரு மனிதனை ஒரு குற்றச்சாட்டின் பேரில் வழக்கு பதிவு செய்து கைது செய்யணும்னா கூட அதுக்கு பல விதிமுறைகள் இருக்கு. சட்டப்பூர்வமான நடைமுறைகளை வந்து காவல்துறை கடைபிடிக்கணுங்கிற விதிகள் எல்லாம் இருக்கு. இப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, நாம வந்து தொலைக்காட்சியில வந்து அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது நீலாங்கரை காவல்துறை ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் வர்றாரு, திடீர்னு கேட்டை திறக்கிறாரு, உள்ள போறாரு, அந்த காவலரை பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுக்கிறாரு. இது எல்லாமே ரெண்டு ஆக்ஷன். அங்க முதல் ஃபர்ஸ்ட் ஆக்ஷன்ங்கிறது வளசரவாக்கம் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் செவுத்துல வந்து சம்மனை ஒட்டுனது. அதற்கு பிறகு ரெண்டாவது இன்சிடென்ட் என்னன்னா, நீலாங்கரை வந்து காவல் நிலைய ஆய்வாளர் அவர் வந்து வீட்டுக்குள்ள போய் காவலரை வந்து கைது செய்வது. முதல் நடந்த நிகழ்ச்சியில வளசரவாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் தன்னை வந்து தன்னுடைய வேலையை செய்ய விடாம தடுத்தாங்கன்னும், நான் ஒட்டிட்டு வந்த சம்மனை கிழிச்சிட்டாங்கன்னு அவர் புகார் கொடுத்ததாகவும், அந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து அந்த குற்றத்தில சம்பந்தப்பட்ட காவலரை கைது செய்வதற்காக நீலாங்கரை காவல் நிலைய ஆய்வாளர் வந்ததாகவும் தான் இன்னைக்கு வந்து அரசு தரப்புல வழக்கு ஜோடிக்கப்பட்டிருக்கு. எப்படியாக இருப்பினும் நீங்க வந்து வளசரவாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் புகார் கொடுத்தாரு, அவர் எழுத்துப்பூர்வமா கொடுத்தாரு, இல்ல போன்ல கூப்பிட்டு சொன்னாரு, அது வந்து காக்னிசபிள் அஃபென்ஸா இருந்தது, நாங்க உடனடியா வந்து எஃப்ஐஆர் போட்டுட்டோம், எஃப்ஐஆர் படி நாங்க வந்துட்டோம்னு சொன்னா கூட, ஒரு நபரை கைது செய்வதற்கு முன்பாக அந்த காவல்துறை அலுவலர்கள் என்னென்ன செய்யணுங்கிறத DK Basu versus state of West பெங்கால்ங்கிற வழக்குல உச்சநீதிமன்றம் 1994ல பல வழிமுறைகளை, வழிகாட்டு விதிமுறைகளை எல்லாம் வகுத்து கொடுத்திருக்குது. அந்த கைட்லைன்ஸை யாரும் மீறக்கூடாது. அப்படி யாராவது மீறி இதுக்கு இந்த விதிமுறைகளுக்கு புறம்பாக ஒரு நபர் கைது செய்யப்பட்டாலோ அல்லது கைது செய்யப்பட்ட நபரை விதிமுறைகளுக்கு புறம்பாக சித்திரவதை செய்தாலோ காவல் நிலையத்தில் அடைத்து வைத்தாலோ அவர் மீது சட்டப்படியான துறை ரீதியான டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸ் எடுக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்புல வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கி இருக்கு. அதன் அடிப்படையில நீங்க தமிழ்நாடு போலீஸ் அகாடமிங்கிற வெப்சைட் உள்ள போர்ட்டலுக்குள்ள நீங்க போய் பாத்தீங்கன்னாலே சம்மன் எப்படி சர்வ் பண்ணணும், ஒரு நபரை எப்படி அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற விதிமுறைகளை எல்லாம் அதுல காவல்துறை அதுலயே போர்ட்டல்லே இருக்கு. இதெல்லாம் நேற்று பின்பற்றப்பட்டிருக்கிறா என்று சொன்னால் எதுவும் பின்பற்றப்படவில்லை. நமக்கு வந்து தொலைக்காட்சி வீடியோல பாக்குறோம், அந்த காவல் நிலைய ஆய்வாளர் ராஜேஷ் மட்டும் வந்து யூனிஃபார்ம்ல இருக்காரு. யூனிஃபார்ம் போடாத 2 பேர் போறாங்க. அவங்க யாருன்னே நமக்கு தெரியல. உண்மையிலேயே காவலர்களா இல்ல வேற எதுவும் குண்டர்களா இல்ல ரவுடிகளா நமக்கு தெரியாது. ஏன்னா ஒரு அபிஷியல் டியூட்டியை டிஸ்சார்ஜ் பண்ண போகும் பொழுது அந்த DK Basu வழக்குல வந்து உச்சநீதிமன்றம் சொன்னபடி அவர் அவருக்கு உண்டான முழு சீருடையில் இருக்க வேண்டும். அவருடைய பெயர் என்ன என்பது தெளிவாக கைது செய்யப்படுகிற நபருக்கு தெரியும் வகையில அவர் வந்து அவருக்கான அந்த அடையாள அட்டைகளையும் பெயரையும் நெஞ்சு அவருடைய மார்பகத்தில் குத்தி இருக்கணும்னு சொல்லுது. அப்ப இந்த கலர் சட்டை போட்டுட்டு போன 2 பேர் யாரு? அவங்க எப்படி வந்து யூனிஃபார்ம் இல்லாம போய் ஒரு நபரை கைது செய்ய போனாங்க? அவர்கள் தான் அடிக்கிறாங்க. அப்போ அதுவே வந்து உச்ச நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல் விதிமுறைக்கு எதிரானது. அதற்கு பிறகு ஒரு நபரை கைது செய்வதற்கு முன்பாக உச்சநீதிமன்றமோ தேசிய மனித உரிமை ஆணையமும் சொல்லுகிற வழிகாட்டுதல்படி இந்த மாதிரியான புகார் இன்னார் உங்கள் மேல இந்த புகார் கொடுத்திருக்காங்க, இந்த வழக்கு உங்கள் மீது நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம், இந்த வழக்கில் உங்களை கைது செய்வதற்கு தேவையாக இருக்கிறது, அதனால் நாங்கள் உங்களை கைது செய்கிறோம்னு சொல்லி கைது செய்யணும். அப்படி கைது செய்யும் பொழுது மூன்றாவது நபர் ஒருவரினுடைய மூன்றாவது நபர்கிட்டையும் அந்த அரெஸ்ட் கார்டுல கையெழுத்து பெற வேண்டும். இதெல்லாம் நடந்துதான் நேத்து. அந்த நபர்கிட்ட மூன்றாவது நபர்கிட்ட வந்து ஒரு கையெழுத்து வாங்கணும். அந்த கையெழுத்தை ஏற்பளித்து யார் கைது செய்யப்படுகிறாரோ அவர்கிட்ட கையெழுத்து வாங்கணும். இதெல்லாம் நேத்து நடந்திருக்குதா? நீ கவனிச்சு பாருங்க. அப்போ காவல்துறைனா அவங்களுக்கு எந்த சட்டமுமே இல்லையா? அவங்களை கட்டு போய் யாரும் கேள்வியே கேட்கக்கூடாதா? வானளாவிய அதிகாரமா காவல்துறைக்கு?
அது தப்பு. இத வந்து மனித உரிமை ஆணையம் தானாக முன் வந்து இந்த வழக்கை கையில் எடுக்கணும். இது வந்து யாரும் வந்து மனு கொடுக்கணும், பாதிக்கப்பட்ட நபர் வரணும் அப்படின்னு காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது முழுக்க முழுக்க DK Basu வழக்குல உச்சநீதிமன்றம் விதித்திருக்கிற அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை அப்பட்டமாக மீறி இருக்கக்கூடிய ஒரு செயல். இத தமிழ்நாடு மனித உரிமை ஆணையம் அது வேற ஏதாவது அரசியல் அடிப்படையில் காரணங்களின் அடிப்படையில் அது கவனிக்க தவறி இருந்தாலும் தேசிய மனித உரிமை ஆணையம் இந்த வழக்கை தானாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். விசாரணைக்கு எடுத்த கையோட பிரவீன் ராஜேஷ் பணியிடை நீக்கம் செய்யப்படணும். அவர் தன்னை தப்பித்துக் கொள்வதற்காக இந்த வழக்குல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க 207ல வந்து FIR போட்டிருந்தா கூட கைது தேவையில்லை. எந்தெந்த வழக்குல கைது செய்யணும், எந்தெந்த வழக்குல கைது செய்ய வேண்டாம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் பல வழக்குகள்ல வந்து தீர்ப்பு செய்யிருக்கு. முக்கியமா குறிப்பிட்டு சொல்ல போனா அர்னேஷ்குமார் வெர்சஸ் ஸ்டேட் ஆஃப் பீகாருங்கிற வழக்குல உச்சநீதிமன்றம் 7 ஆண்டுகளுக்கு குறைவாக தண்டனை வழங்கக்கூடிய வழக்குகளில் கைது அவசியம் இல்லை. ஒருவேளை கைது அவசியம் என்று ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசர் கருதினால் ஏன் கைது அவசியம்னு எந்த கோர்ட்ல கொண்டு போய் ரிமாண்டுக்கு கொண்டுகிட்டு போறாரோ அந்த கோர்ட்டு திருப்தி அடையும் வகையில் நீங்க விளக்கம் சொல்லணும்னு எழுதியிருக்கு. To the satisfaction of the மேஜிஸ்ட்ரேட்னு இருக்கு. அப்போ அப்படியெல்லாம் இந்த வழக்குல செஞ்சிருக்காங்களா? நேத்து நடந்திருக்கிறதா? நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதா? பழைய குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு 41 ஹெச்சின் படி அந்த அபிடவிட் அவர் தாக்கல் பண்ணியிருக்காரா? ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரா இன்ஸ்பெக்டர்? நேற்று எதுவும் தாக்கல் செய்யப்படல. அப்போ காவல்துறை அதிகாரிகள் நினைத்தால் யாரை வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படின்னு இதெல்லாம் காட்டாட்சியா? காவல்துறை ஆட்சியா? ஜனநாயகம் இல்லையா? இது அரசியல் காழ்ப்புணர்ச்சிகள், அரசியல் காரணங்கள்லாம் தள்ளி வைக்கிறோம். நான் இப்ப இந்த செய்தியை சொல்லுவதே, நான் ஒரு கட்சியில இருக்கேன், எனக்கு ஒரு கட்சி இருக்கு, எனக்கு ஒரு அரசியல் இருக்கு. ஆனாலும் காவல்துறை அராஜகம் என்று வரும் பொழுது, காவல்துறை சட்டத்தை மீறி செயல்படும் என்ற நிலை வரும் பொழுது, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள, சட்டத்தின் ஆட்சியில் நம்பிக்கை கொண்டுள்ள ஒவ்வொருத்தரும் காவல்துறை நடவடிக்கையை கண்டிக்கணும். அப்படி தவறினால் ஜெர்மானிய நாஜி படைகளை பற்றி அன்னைக்கு இருந்த ஜெர்மானிய பாதிரியார் மார்டின் நீ மோலர் சொன்னதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. நாசி படையினர் வந்தார்கள், தொழிற்சங்கவாதிகளை எல்லாம் பிடித்து சென்றார்கள். நான் ஏன் என்று கேட்கவில்லை, காரணம் நான் தொழிற்சங்கவாதி இல்லை. நாசி படையினர் வந்தார்கள், குழந்தைகளை எல்லாம் பிடித்து சென்றார்கள். நான் ஏன் என்று கேட்கவில்லை, ஏனென்றால் நான் குழந்தை இல்லை. நாஜி படையினர் வந்தார்கள், யூதர்களை எல்லாம் பிடித்து சென்றார்கள். நான் ஏன் என்று கேட்கவில்லை. காரணம், நான் யூதன் இல்லை. நாசி படையினர் ஒரு நாள் வந்தார்கள், என்னை பிடித்து சென்றார்கள். ஐயோஹோ, எனக்காக கேள்வி கேட்க எவருமே இல்லை என்ற நிலை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அரசியல் தலைவருக்கும், ஒவ்வொரு அரசியல் கட்சியை சார்ந்த அத்தனை தொண்டர்களுக்கும் ஏற்படும். இந்த நிலையிலே இது கண்டிக்கப்பட வேண்டும்.
இவ்வளவு நேரம் ரொம்ப தெளிவா எங்களுக்காக நிறைய விஷயங்கள் பகிர்ந்துகிட்டீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.